தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சபாநாயகர் அதிமுகவுக்கு ஓட்டம். சபாநாயகர் அதிமுகவுக்கு ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். கே.ஏ. மதியழகன், இவர் திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர், உடுமலைப்பேட்டையை சார்ந்தவர். அறிஞர் அண்ணாதுரையின் நெருங்கிய நண்பராக இருந்தார். திமுகவின் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவராக இருந்தார். தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய திராவிடர் கழகத்திலிருந்து அண்ணாதுரை பிரிந்து திமுக ஆரம்பித்த பொழுது அண்ணாதுரையோடு மதியழகன் வந்தார். பின்பு அண்ணாதுரை அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். கருணாநிதி அமைச்சரவையிலும் அமைச்சராக இருந்தார். 1971ஆம் ஆண்டு இவர் தமிழக சட்டப்பேரவை தலைவராக நியமிக்கப்பட்டார். திமுக சார்பில் சபாநாயகராக பதவி வகித்தார். 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய பொழுது கே.ஏ. மதியழகன் சபாநாயகராக இருந்தவர். அவரும் அதிமுகவில் இணைந்தார். திமுக சார்பில் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் சபாநாயகர் மதியழகனோ அதிமுகவுக்கு தாவிவிட்டார். இதனால் திமுக கோபமடைந்தது. அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து பதவியிலிருந்து நீக்கியது. தமிழக சட்டப்பேரவை தலைவராக இருந்த சபாநாயகர் ஒருவரே எதிர்க்கட்சிக்கு தாவியது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. அதிமுகவுக்கு சென்ற கே.ஏ. மதியழகன் ஒரு சில ஆண்டுகளில் மீண்டும் திமுகவுக்கு வந்தார். திமுகவின் திட்டக்குழு துணைத் தலைவராக பதவி வகித்தார். திமுகவின் துணை பொதுச் செயலாளராக கடைசி வரை இருந்தார். தமிழக சட்டப்பேரவை வரலாற்றில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஒரே சபாநாயகர் கே.ஏ. மதியழகன் தான். அதேபோன்று எதிர்க்கட்சிக்கு தாவிய ஒரே சபாநாயகர் மதியழகன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது.